லைஃப்ல நம்ம மெமரிஸ் தான் நம்மளோட வாழ்க்கையே. நீங்க பஸ்ல உட்காந்துட்டு இருக்கீங்க, விண்டோ சீட் பக்கத்துல. அந்த ஸ்டேட்ல என்ன நடக்கும்னா, உங்களோட பாஸ்ட்டை பத்தி திங்க் பண்ணிட்டே இருப்பீங்க. இல்லைன்னா ஃபியூச்சர் டிசையர், ஃபியூச்சரோட விருப்பங்களை பத்தி யோசிச்சுட்டே இருப்பீங்க. பிரசன்ட்ல ஒரு ஆக்டிவிட்டி நடக்குதா, அதுல இருக்கவே மாட்டோம் மோஸ்ட் ஆஃப் the time. அதிகமா நம்ம யார்கிட்ட பேசுறோம்னா நம்ம கிட்ட தான் பேசுறோம் பெரும்பாலான நேரங்கள்ல. எப்படி பணத்தை பெருக்கிறது, எப்படி இந்த ரிலேஷன்ஷிப்பை நல்லா கொண்டு போறது, எப்படி நம்மளோட வாழ்க்கையை மேம்படுத்துறது, என் பசங்களை எப்படி காப்பாத்துறது, நான் எப்படி ஒரு நல்ல வேலைக்கு போறது, அதுக்கான என்னென்ன ஸ்டெப்ஸ்லாம் எடுக்கணும்னு சொல்லிட்டு மண்டைக்குள்ள எவ்வளவு விஷயங்கள் ஓடும். லோனை எப்படி அடைக்கிறது, வீடு எப்படி கட்டுறது, கல்யாணத்தை எப்படி பண்றது, நம்ம ஹெல்த் எப்படி பாக்குறது, நிறைய விஷயங்கள் இருக்கு. இது ஒரு எக்ஸாம்பிள்ஸோட சொல்றேன். நான் சாஃப்ட்வேர்ல ஒர்க் பண்றதால இந்த எக்ஸாம்பிள்ஸை வச்சு சொல்றேன். ஒரு அப்ளிகேஷன் பில்ட் பண்ண சொல்ல அந்த அப்ளிகேஷனை நிறைய பேர் யூஸ் பண்றாங்கன்னா, பல லட்சம் பேர் யூஸ் பண்றாங்கன்னா, எதனா ஒரு தப்பு அந்த அப்ளிகேஷன் நடந்ததுன்னா அந்த அப்ளிகேஷன்ல என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியணும். அதுக்காக லாக்ஸ்னு ஒன்று மெயின்டைன் பண்ணுவாங்க. ஒவ்வொரு மில்லி செகண்ட்ஸும் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு லாக் கேப்சர் ஆகிட்டே இருக்கும். ஒரு பர்டிகுலர் பாயிண்ட்ல எதனா ஒரு விஷயம் தப்பா போயிடுச்சுன்னா அந்த சினாரியோ ஹால்ட் ஆயிடும். அந்த லாக்ஸ் எடுத்து பார்ப்பாங்க, எந்த இடத்துல இந்த பிரச்சனை வந்துன்னு சொல்லிட்டு. தான் ஜேர்னலிங். ஜேர்னலிங்கிறது வந்து இப்படிதான் இருக்கணும் அப்படிதான் இருக்கணும்னு ஒரு ஒரு பர்ஃபெக்டான ஒரு இதுவே கிடையாது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான ஜேர்னல் பண்ணலாம். என்னோட ஸ்டைல் பார்த்தீங்கன்னா, நான் யூடியூப் ரன் பண்றேன். அதனால டெய்லியும் யூடியூப் கவுண்ட் எழுதுவேன். தமிழ் சேனல் எவ்வளோ, இங்கிலீஷ் சேனல் எவ்வளோ, அன்னைக்கு என்ன பாசிட்டிவாக நடந்ததா நெகட்டிவாக நடந்ததா, காலைல எத்தனை மணிக்கு எழுந்துக்கிறேன், இன்னைக்கு ஆஃபீஸ் போனேனா இல்லை ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு சொல்லிட்டு நோட் பண்ணுவேன். எக்ஸசைஸ் பண்ண சொல்ல எனக்கு நிறைய ஐடியா வரும். அந்த ஐடியாஸ்லாம் எக்ஸசைஸ் முடிஞ்ச உடனே உடனே கேப்சர் பண்ணிடுவேன். ஏன்னா நிறைய விஷயங்கள் நம்ம மறந்துடுவோம். அஞ்சு நிமிஷம் முன்னாடி எதனா ஒரு விஷயம் நடந்திருக்குன்னு வச்சுக்கோங்க, அம்மா என்ன சொல்லியிருப்பாங்க, இல்லை ஒய்ஃப் என்ன சொல்லியிருப்பாங்க, உடனடியாக மறந்துடுவோம். ஸோ மறதி ஏஜ் அதிகமாக அதிகமாக ரொம்ப அதிகமாகிட்டே இருக்கும். எனக்கும் நானும் நிறைய மறக்கிறேன் இப்போலாம். ஸோ ஏஜிங்காக என்னன்னு தெரியல. தேர்ட்டி செவன் தேர்ட்டி செவனே நீங்கள் ஒரு ஏஜின்னு சொல்லலாம். தேர்ட்டி செவனா பெரிய ஏஜான்னு நீங்கள் கேட்கலாம். இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் பர்டிகுலர் நீங்கள் சாஃப்ட்வேரில் ஒர்க் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக முப்பத்தி ஏழு வயசுங்கிறது வந்து நீங்கள் பூமர் அங்கிள் தான் சொல்லுவாங்க, இல்லைனா நியர் டு பூமர்னு சொல்லுவாங்க. இந்த ஜேர்னலிங் பண்ணால் லைஃப் மாறுமா, எதனா ஒரு விஷயம் நடக்குமானா அது ஒரு மெமரி கேப்சர் இல்லைனா ஐடியா கேப்சர். ஸோ அதெல்லாம் திரும்பி பார்க்கும்போது, ஓ இதெல்லாம் பண்ணோம்ல, நம்ம நெக்ஸ்ட் முறை அதை பண்ணக்கூடாது, ஸோ இவ்வளோ ஐடியாஸ்லாம் நம்ம கேப்சர் பண்ணியிருக்கோம்ல, ஸோ எத்தனை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கோம் சொல்லிட்டு நீங்களே உங்களை கேலிப்ரேட் பண்ணுவீங்க, நீங்களே உங்களை அசஸ் பண்ணுவீங்க. உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஜேர்னல் மாடிஃபை பண்ணுவீங்க. ஜிம்முக்கு போகிறேன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மாடிஃபை பண்ணிக்கலாம். நீங்கள் டயட் போகிறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி மாடிஃபை பண்ணிக்கலாம். ஸோ ஜேர்னலிங் இப்படி தான் இருக்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது, மாறிக்கிட்டே இருக்கும் பர்சனை பொறுத்து. இந்த ஜேர்னல் பண்ணும்போது ரைட்டிங்னு சொல்லிட்டு ஒரு பவர் இருக்குது. ரைட்டிங் வந்து அது யூனிவர்சல் கூட கனெக்ட் ஆகணும்னு ஒரு மித்தா அப்படி எனக்கு அதை பற்றி தெரியாது. பட் நான் என்னென்னலாம் எழுதுறேனோ அதை most of the time achieve பண்ணிடுறேன். அட்லீஸ்ட் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆதி அதை அச்சீவ் பண்ணிடுறேன். இந்த முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளில் அக்யூரேசி ரேட் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி பர்சன்ட் நைன்ட்டி பர்சன்ட் நான் ஜேர்னல் பண்ணியிருக்கேன். முப்பது முறை நாற்பது முறை நான் விட்டுருப்பேன், அது மறந்துருப்பேன். இல்லைனா அன்றைக்கி வந்து உனக்கு உடம்பு சரிஞ்சிருக்காது. கன்சிஸ்டண்ட்டாக பண்ணுங்க. டைரி அப்படியே கதை போல் எழுதணும் அவசியம் இல்லை, அங்கங்கே ஹிண்ட்டு போட்டு எழுதலாம், உங்களுக்கு புரிய முறை அது ஓகே. நான் சில ஜேர்னல்ஸ்லாம் என்னோட ஜேர்னல்ஸ்லாம் அட்டாச் பண்ணுறேன். நிறைய ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கும், நிறைய தப்பு இருக்கும், பட் அது எனக்கு புரியும். இப்படி தான் இருக்கணும்னு எந்த அவசியமே கிடையாது. இப்போ ஜேர்னலிங் நிறைய டைரிலாம் இருக்குது, நீங்கள் அதையும் வாங்கி யூஸ் பண்ணலாம்.
ஸோ ஜேர்னலிங் வரும்போது
எப்போவுமே பர்ஃபெக்டாக இருக்கணும்னு பார்க்காதீங்க. இதெல்லாம் பாருங்கள், நான் எப்போ எழுதியிருக்கேன், ரைட்டிங் எப்போ எழுதுனேன், காலையில் அஞ்சு மணிக்கு எழுதுறேன். Clear dream from the place of love good by twenty thirty. Reality வேறு, இது வேறுங்க. நீங்கள் எவ்வளோ வேணால் ட்ரீம் பண்ணலாம், ஓகேவா? ஆனால் அது ரியாலிட்டியை கொண்டு வரது ரொம்ப கஷ்டம். அட்லீஸ்ட் நீங்கள் அதை வந்து இமேஜின் பண்ணிக்கலாம், நம்ம பண்ணுறோம், நம்ம பண்ண போகிறோம் அப்படிங்கிறது. ஸோ ஒவ்வொரு இன்ச் பை இன்ச் பையாக போட்டுருது. இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறேன்னா இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறதே இல்லை. இப்போ நான் what is the reason for decrease in subscriptions? Sometimes YouTube subscribe வந்து குறைவாங்க, ஒன்று ரெண்டு மூணு குறையும். ஸோ அதுக்கு நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது. இனிஷியலாக உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பாங்க, டவுன் the line உங்களோட கண்டென்ட் அவங்களுக்கு பிடிக்காம போகலாம். ஃபார் எக்ஸாம்பிள், நான் இந்த ஆளில்லா கடையை ஒன்று ஸ்டார்ட் பண்ண ஞாபகம் இருக்குங்களா? அதோட இது காமிக்கிறேன், இங்கே பாருங்கள். எப்போ இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்றைக்கி அந்த ஐடியா வந்திருக்கு. ஸோ அன்றைக்கி கோல்டாக இருந்திருக்கு. மொபைல் ஸ்டாண்டு, செல்லிங் கோவா, அதுக்கப்புறம் ட்ரஸ்ட் பேஸ்ட் ஷாப். திடீர்னு எனக்கு ஒரு ஐடியா வந்துச்சு, ஏன் இது போல் ஒரு கடையை ஓப்பன் பண்ண, அன்மேன் ஷாப், நம்பிக்கை சார்ந்த, அதுக்கப்புறம் நேமை மாற்றினேன், நம்பிக்கை சார்ந்த, நம்பிக்கை அடிப்படையிலான ஆளில்லா கடைன்னு மாற்றினேன். If don't have, if you if you பாருங்கள் தப்பாக எழுதியிருக்கேன். If you actually if you are no if don't have money or change, no problem, give me when you come back or do a Q R payment. So இது இதுதான் என்னோடய பேனர் நான் வச்சுருக்கேன். ஸோ இருபத்தேழாந்தேதி நான் அது போல் யோசித்தேன். எனக்கே தெரியாது நான் அது இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறேன்னா. அதை ஆக்சுவலாக எப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கேன்னா, இது பாருங்கள், அந்த செட்டப் எப்படி இருக்கணும்னு நான் போட்டிருக்கேன். இங்கே வந்து டிஸ்பிளே கார்டு வைக்கணும், எனக்கு கியூஆர் கார்டு வைக்கணும், இங்கே உண்டியல் வைக்கணும், இங்கே ப்ராடக்ட்ஸை பத்து ரூபா இருபது ரூபா ப்ராடக்ட்ஸை இங்கே வைக்கணும்னு ஒரு இமேஜினேஷன் பண்ணியிருக்கேன். இங்கே இது பாருங்கள், எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அன்றைக்கி எனக்கு எண்பது ரூபா வந்திருக்கு, எண்பது ரூபா வந்திருக்கு. ரொம்ப happy. Successfully setup my shop. So இங்கே நான் யோசிக்க யோசிக்கல நான் வந்து செட்டப் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். நான் ரைட்டிங்க்கு அவ்வளோ பவர் இருக்குது. ஆக்சுவலாக இந்த யூடியூப்பில் வந்து எல்லாருமே இந்த அன்றைக்கி இப்போ நான் பெருமா கோயில் பக்கத்தில் வச்சுருக்கேன் சுவாதி அன்றைக்கி அன்றைக்கி பாருங்கள், இரநூத்தி எழுபது ரூபா ஆன்லைனில் பேமெண்ட் நடந்தது, நானூறுரூவா ஆஃப்லைனில் பேமெண்ட் நடந்தது. ஸோ இதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம். அதுக்கப்புறம் எங்கள் அப்பா ஃபஸ்ட்டு ரெண்டு வாரம் எங்கள் அப்பாவுக்கு தெரியாது நான் கடை வச்சிருக்கிறது. அதுக்கப்புறம் அப்பா come to know that my shop and he appreciated instead of scolding. So திட்டுறதுக்கு பதிலாக அவர் அப்ரிஷியேட் பண்ணார். அப்படியே டவுன் the line வந்தீங்கன்னு வச்சுங்களேன், உதிரிப்பூ வாங்கி விற்க ஆரம்பித்தேன் கொஞ்ச நாள். அதையும் பாதியிலே விட்டேன், ஏன்னா அதில் நிறைய இது இல்லை, அதனால். ஸோ இங்கே பாருங்களேன், சம்மர் பாக்ஸ், சம்மர் பாக்ஸ்னு சொல்லிட்டு இதில் என்னெல்லாம் வாங்கணும் அதெல்லாம் வாங்கி செல் பண்ணிகிட்டு இருந்தேன். இதாங்க ஐடியா, இந்த வேறு எதுவும் இல்லைங்க. இதை பாருங்கள், ஏப்ரலில் வந்து அன்றைக்கி மார்னிங் வந்து ஆயிரத்தி நானூற்றம்பது ரூபா எனக்கு வந்தது. அதுக்கப்புறம் ஆயிரத்தி இரநூறுவா. ஸோ இதான் எனக்கு ஹையஸ்ட் அமௌண்ட் அன்றைக்கி. ரெண்டு இது வரையும் நான் இதுக்கு இதை இந்த அமௌண்ட் சம்பாரிச்சதே இல்லை. ரெண்டாயிரத்தி அறுநூற்றம்பது ரூபா தான் எனக்கு வீக்லி ஹையஸ்ட் இது வரலுமும். ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் டே. அதுவும் தமிழ் நியூ இயர் அன்றைக்கி நிறைய பேர் கோயிலுக்கு வந்தாங்க. எனக்கு அன்றைக்கி செம்ம ரெவன்யூ. ஸோ என்னை பொறுத்த வரையும் ஒரு விஷயத்த பத்து ரூபா வந்தாலும், ஏன்னா எனக்கு சில அமௌண்ட் வருது, நான் எல்லாம் நான் எல்லாம் கூட அப்போ அது கிரேட் தானே.
இந்த இ காமர்ஸ் இருக்குல்ல, அதை கூட நான் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்ல, இதுக்கான விதை எப்பயோ போட்டதுங்க. ஃபோர் இயர்ஸ்க்கு முன்னாடி நான் ஜிஎஸ்டி வாங்கிட்டேன். ஆனால் அதை பண்ணாமே வச்சுட்டு இருந்தேன். ஆக்சுவலாக இது எப்போ எழுதிக்கிறேன்னா மார்ச் தேர்ட், அதான் மார்ச் லெவன் மார்ச் லெவன் எழுதியிருக்கேன். அன்றைக்கி என்னோடய தமிழ் சப்ஸ்கிரைபர் வந்து இருபத்தி மூணு, இங்கிலீஷ் வந்து இரநூத்தி பதினாறு பேர் இருந்தாங்க. அன்றைக்கி பாருங்கள், கிரியேட்டட் செல்லர் அக்கௌண்ட் மீஷோ அமேசானும் அப்போ க்ரியேட் பண்ணியிருக்கேன். எனக்கு தெரியாது நான் வந்து ஆக்சுவலாக அக்டோபரில் நான் ரீ ரீசெல்லர் ஆக போகிறேன்னு. இது எல் ஸோ டைரியில் எப்பயோ எழுதியிருக்கேன், created one listing in Meesho. அது பெருசாக போகல எனக்கு அப்போது. ஆக்சுவலாக எனக்கு அந்த ஈகோ சிஸ்டம் புரியல. ஸோ இதெல்லாம் இவ்வளோ நாள் கடந்து இந்த இடத்துல தான் அதை நான் இம்ப்ளிமெண்ட்டே பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு விஷயத்துக்கும் சில டைம் ஆகும். எல்லாருக்குமே எல்லா விஷயமும் கிடைக்காது. சில பேருக்கு ஒரு விஷயம் ஈஸியாக கிடைக்கும், சில பேருக்கு ஒரு விஷயம் கஷ்டப்பட்டால் தான் கிடைக்கும். ஆனால் வந்து கிடைக்குங்க, நீங்கள் ட்ரை பண்ணால் மட்டும்தான். Got my first order in Meesho. அந்த அஞ்சு பத்து அன்றைக்கி எவ்வளோ தமிழ் சப்ஸ்கிரைபர் இருந்தாங்க. ஸோ அன்றைக்கி இது வந்து ஒரு மாதம் ஆயிருக்குங்க. ஒரு மாதத்துல எவ்வளோ பேர், பதினஞ்சே பேர் தான் சப்ஸ்கிரைப், புது சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க இது வரலும் இந்த ரெக்கார்ட் இதை ரெக்கார்ட் பண்ணுற வரையும்.